இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னென்ன காய்கறிகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது என்னென்ன விலைன்னு பார்க்க போகிறோம். இஞ்சி கிலோ 70 ரூபா. காலிஃப்ளவர், பச்சை காலிஃப்ளவர், இது ஒரு பூ 100 ரூபா. ஸ்வீட் கார்ன் கிலோ 40 ரூபா. ஒரு கிலோ வந்து 3 கார்ன் வந்துச்சு. லெமன், ஒரு லெமன் வந்து 2 ரூபா. நம்ம 25 லெமன் வாங்கியிருக்கோம் 50 ரூபாய்க்கு.
Sweet corn.
Baby corn 50 ரூபா. காளான் 50 ரூபா. கிலோ 60 ரூபா. வெண்டைக்காய் இப்படி மேலே உள்ளதை அரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா வெண்டைக்காய் முத்தாது, எத்தனை நாளாக இருந்தாலும் முத்தவே முத்தாது. பச்சை மிளகா கிலோ 40 ரூபா. பேபி உருளை கிலோ 20 ரூபா. நம்ம 2.5 கிலோ வாங்கணும் 50 ரூபாய்க்கு. அவரைக்காய் 80 ரூபா, அரை கிலோ 40 ரூபா. கேரட் 80 ரூபா, அரை கிலோ வாங்கணும் 40 ரூபாய்க்கு. பீன்ஸ் 60 ரூபா, அரை கிலோ வாங்கணும் 30 ரூபாய்க்கு. தக்காளி கிலோ 40 ரூபா. வெள்ளரிக்காய் கிலோ 40 ரூபா. நாட்டு வெள்ளரி கிடையாது, இந்த வெள்ளரி தான் கிடைக்கிது. காலிஃப்ளவர் 30 ரூபா, ஒரு பூ 30 ரூபா. கத்திரிக்காய் கிலோ 40 ரூபா.
Sweet corn.
மல்லி 20 ரூபா.
ஏய் ஸ்வீட் கார்ன்.
நீ வாய மூடுமா வீடியோ எடுக்கும்போது.
உங்கள் ஊரில் இதை காய்கறி விலையெல்லாம் என்ன நிலவரம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் கண்டிப்பாக உங்கள் ஊரில் இந்த காய்கறி இந்த விலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் பார்க்கணும். எனக்கு எடிட்டிங்லாம் பண்ண தெரியாது, இதை அப்படியே தான் அப்லோட் பண்ணுவேன். வெங்காயம் கிலோ 30 ரூபா, சின்ன வெங்காயம் கிலோ 100 ரூபா. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.